மக்களே வாங்க, நம்ம சேனலுக்கு வருகை தந்ததற்கு ரொம்ப நன்றி. நம்ம இப்போ தைவான் நாட்டில் தாங்க இருக்கோம். தைவான் நாட்டில் சின்சூன்ற ஒரு லொக்கேஷனில் தான் இருக்கோம். இந்த இடத்தாண்ட நான் போன வீடியோவில் உங்களுக்கு வந்து என்ன காட்டியிருப்பேன்னா, பயங்கரமான சீ ஃபுட் ஒரு வேட்டையே ஆடிட்டு வந்திருக்கோம். எல்லாமே இருந்தது. மீன் முட்டையிலேருந்து எறா முட்டை அது இதுன்னு எக்கச்சக்கமாக இருந்தது. நம்ம வாழ்நாளில் பார்க்க முடியாத ஒரு சில அதிசயமான ஃபுட்ஸ் அதெல்லாம். அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூவாக போட்டேன் போன வீடியோவில். அப்படியே நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், இந்த இடத்தாண்ட நிறைய கடைகள் இருக்கும். ஆனால் கோவிடுக்கு அப்புறம் எல்லாம் இதுவாகி இப்போ வந்து ஒரு சில கடைகள் மட்டும்தான் சஸ்டெயின் ஆகிருக்குன்ற மாதிரி நான் உங்களுக்கு போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த இடத்தாண்ட அதை தவிர, அந்த சீ ஃபுட்டை தவிர இன்னொரு பயங்கரமான ஃபுட்டு, அது என்னன்றதை நான் போன வீடியோவில் ரிவீல் பண்ணிட்டேன். சரி, நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. அது எதுவும் இல்லை, மங்கோலியா ஸ்டைலில் ஒரு பயங்கரமான ஃபுட்டு தான் அது. அந்த இடத்த தான் நம்ம இப்போ ரீச் பண்ணுறதுக்காக அப்படியே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். சுற்றி காட்டிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. பாருங்கள், இது வந்து தைலாந்து ஃபுட்டு போல். பாருங்கள், ட்ரிங்க்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க போல். எல்லாமே இவங்க லாங்குவேஜ்லேயே வச்சுருக்காங்க. எதுவுமே வந்து இங்கிலீஷில் இல்லை. கடை இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. பாருங்க, அதேமாரி சொல்லியிருப்பேன், 10, 10:30க்கு மேலே தான் பொறுமையாக ஓப்பன் பண்ணுறாங்க இந்தமாரி சாப்பாட்டு கடைகளை. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கடைங்க தனியாக இருக்குது. அது இந்த இடத்தாண்ட அவ்வளோவா இல்லை. இந்த காம்ப்ளெக்ஸ் உள்ள இந்த காம்ப்ளெக்ஸ் வந்து வெறிச்சோடி போய் கிடக்கு. இந்த பழைய ஹாங்காங் படம், சைனீஸ் படங்கள்லாம் கேங்ஸ்டருங்கெலாம் தங்கியிருப்பாங்களே, அந்த மாதிரி இருக்குது லொக்கேஷன் கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு. இது தாங்க ஃபுல்லாக சிவப்பு கலரில் இருக்குது பாருங்க. இதுதான் நம்ம வந்த அந்த மங்கோலியா ரெஸ்டாரண்ட்டு. பாருங்கள், நல்லா அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ளாக் மாதிரிலாம் தொங்க விட்டு தோரணம் மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த கடைக்கு ஏகப்பட்ட காம்படிஷன் வரும்னாங்க. ஆனால் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. அதனால் வந்து அந்த அளவு காம்படிஷன் இல்லை. நம்ம முன்னாடியே வந்துட்டோம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. இனிமேல் தான் எல்லாம் ரெடி பண்ணுவாங்க போல். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் சாப்பிட்ணும். ஓகேங்களா? நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்தாண்ட அப்படியே முழுசாக இது மாரி உப்பு கண்ட மாதிரிலாம் போட்டு வச்சுருப்பாங்க போல். பாருங்க, மொரட்டுத்தனமாக இருக்குல்ல. மீட்டை எப்படி அழகாக பதப்படுத்தி இப்படியே வச்சுருக்காங்க. இதை தான் எடுத்து குக் பண்ணி தருவாங்களா என்னன்னு தெரியலையே. நம்ம இங்கே வந்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி போன வீடியோவில் ஒரு பயங்கரமான ஃபுட்டு ஆட்டு கொட்டை இருக்குது பாருங்கள். அதை தான் வந்து ஃப்ரை பண்ணி வேறு ஸ்டைலில், அதாவது மங்கோலியா ஸ்டைலில் மசாலாலாம் போட்டு தரப்போகிறாங்க. அதை நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, இந்த கடையில் வேலை செய்கிறவங்க ஒரு 3-4 பேர் தான் இருக்காங்க. பயங்கரமாக, ஆனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்காக பயங்கர ஆக்டிவாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படியும் அப்படியும் ஒரே பரபரப்பாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி என்ன தான் உள்ளே நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், அதேமாதிரி ஏதாவது வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணி உள்ளே கேட்டு நம்ம உள்ளே போய் நின்று எடுக்கலான்னு பார்த்தேன். அவங்க வந்து அது முடியாது, அலௌடு இல்லைன்ட்டாங்க. அதனால் சரி நான் உங்களுக்கு அங்கேருந்தே காட்டிட்டு ஜூம் பண்ணிவிட்டு காட்டினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்தமாரி பெரிய கடாய் நிறைய சீ ஃபுட்டாக இருக்குது. அது ஒரு ஸ்டைலு. இங்கே பாருங்க, பூவெல்லாம் அழகாக வச்சுருக்காங்க, நல்லா மணமாக இருக்குது. உட்கார்ற இடமே நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குது. என்ன தான் இந்த இடம் வந்து கொஞ்சம் அப்படி இருந்தாலும் இது வந்து நல்லா இருக்குது. ஆக்சுவலாக நம்ம கேட்டதுக்கு வந்து அவங்க வந்து உள்ளே அலௌடு இல்லைன்னாங்க வீடியோ. அதனால் நம்ம முடிஞ்ச அளவு இங்கேருந்து காட்டலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். பட் இருந்தாலும் வந்து அவங்க கவர் பண்ணிகிட்டே இப்படி அப்படி நடந்துக்கிட்டே இருக்காங்க. அதில் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் மேக்கிங் என்னால் காட்ட முடியல. ஓகேங்களா? இங்கே பாருங்க, இப்படி தாங்க குக் பண்ணி வச்சுருக்காங்க. எறா சுற்றி, அதுக்கப்புறம் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா சிப்பி கறி இங்கே பாருங்கள், அது இருக்கா. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், தக்காளிலாம் வேகவே இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே கட் பண்ணி போட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதுதான் மங்கோலியா ஸ்டைலா என்னன்னு தெரியலங்க. அதுமாரி தான் வச்சுருந்தாங்க அந்த ஃபுட்டை. யாரோ வருவாங்க போல், ஆர்டர் பண்ணிட்டாங்க போல், ஆனால் ஆளை காணும் போல். அதனால் அது அங்கேயே இருக்குது. நம்ம வந்து சின்ன பாட்டு தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஏன்னா போன வீடியோவில் நான் உங்களுக்கு அந்த ஃபுட்டு சாப்பிட்டதுனால இதனால நிறைய சாப்பிட முடியாது. அதனால் வந்து சின்ன பாட்டு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த ஆட்டுக்கொட்டை அதை ஆர்டர் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க, நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ட்ராகன்லாம் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம ஆர்டர் பண்ணது இதுதாங்க வந்துடுச்சு. இது பார்க்கறதுக்கு எந்த சாஸுமே இல்லாத மாரி தெரியும். ஆனால் வந்து உள்ளே வந்து ஒரு சட்னி மாரி வச்சுருக்காங்க. அதை நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்குது. அதாவது ஜீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைய யூஸ் பண்ணுவாங்க போலங்க இவங்க ஃப்ளேவரில், மங்கோலியா ஸ்டைலில். அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இது நம்ம ஊர் ஃப்ளேவர் லைட்டாக வருதேன்னு பார்த்தா அது ஜீரகம் ஃப்ளேவரு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப காட்டாக இருந்ததுங்க. அப்படியே நம்ம ஒரு சில வீட்டிலலாம் கறி குழம்புலாம் பண்ணாங்கன்னா அப்படியே தொண்டை வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி ஆகும் பாருங்க. அந்த ஃபீலிங் எனக்கு இதை சாப்பிட்ட உடனே பயங்கரமாக இருந்துச்சு. ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு இப்படி பார்க்குறதுக்கு ஃபஸ்ட் எடுத்த உடனே நீங்கள் வந்து என்ன இது மொக்கையாக இருக்கும் போலேன்னு தான் தோணும். ஆனால் இதை நீங்கள் ஒரு கலரு கலரி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சுட சுட அப்படியே காட்டாக இருக்குது. ஒரு சிலர் வீட்டில் வந்து பெப்பர்லாம் தூக்கலாக போட்டு குழம்பு வைப்பாங்க பார்த்தீங்களா. இதில் பெப்பர் ஃப்ளேவர் இல்லை ஆக்சுவலாக. அந்த குமின், அதாவது ஜீரகம் ஃப்ளேவரும் இன்னொரு ஏதோ 2-3 ஸ்பைசஸ் இருக்குது. அதுதான் வந்து நம்மளை அப்படியே திருப்பி போடுது ஒரு பக்கம், நம்மளை ஒரு மாதிரி பண்ணிடுது. அது சாப்பிட்ட உடனே இந்த தொண்டை கிண்டெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது அதை சாப்பிட்டா.
அதனால் மஸ்ட் ட்ரை இது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஃப்ளேவரை மறக்காமல் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்நாளில் நீங்கள் மறக்க முடியாத ஒரு ஃப்ளேவராக இது இருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா நம்ம ஊரில் ஏதாவது மங்கோலியன் ரெஸ்டாரண்ட் இருந்தால் கூட இதேமாரி ஃபுட் ஏதாவது கிடச்சா நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் எனக்கு ஃப்ளேவர் அந்த கடையிலலாம் எப்படி இருக்கும்னு தெரியல, இந்த கடையில் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நீங்கள் சப்போஸ் தைவானில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபுட்டை மறக்காமல் இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சின்சூவில் இருக்க மக்கள் இது வந்து எங்கே இருக்குன்றதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். தாராளமாக இந்த கடைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்களுக்கு வந்து நான் எதுவும் ப்ரொமோஷன்லாம் பண்ணல. நம்ம வந்து ரிவ்யூ பார்த்துட்டு அப்படியே இந்த இடத்தாண்ட சுற்றி பார்க்கும்போது நம்ம இந்த கடையெல்லாம் பார்த்தோம். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணணுன்றதுக்காக தான் இதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், கலந்த உடனே அப்படியே வாசனை பயங்கரமாக இருக்குதுங்க. இந்த சட்னி மட்டும் தனியாக தந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு நம்மளும் ஏதாவது நூடுல்ஸில் ஆட் பண்ணி இப்படி அழகாக சாப்பிட்டுக்கலாம். ஆனால் தரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஆர்டர் பண்ண ஆட்டுக்கொட்டை வரும் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இது வந்து கிட்டத்தட்ட 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வருமா வராதா, இருங்க வந்துடும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அதேமாரி இந்த நூடுல்ஸ் வந்து ஹேண்ட்மேட் நூடுல்ஸு இவங்களே இப்படி பண்ணுறாங்க போல். செம்மையாக இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. நிறைய கடைகளில் வந்து இந்த ஹேண்ட்மேட் நூடுல்ஸ்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்க, முரட்டுத்தனமாக இருக்குது நூடுல்ஸு. ரிப்பன் பகோடா மாதிரி இருக்குல்ல பார்க்குறதுக்கு லைட்டாக. அந்த மாதிரி இதுவில் ஷேப்பில். இங்கே பாருங்க, ஆட்டுக்கொட்டை வந்துடுச்சுங்க. ஆனால் இந்த ஆட்டுக்கொட்டை வந்து அதே ஃப்ளேவர் தான் இதுலேயும் பொடி மாரி போட்டிருக்காங்க. அதில் வந்து சாஸ் மாதிரி கொஞ்சம் இது மாதிரி வச்சுருந்தாங்க டெக்ஸ்டரில். இது பொடி மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஆனால் இதில் கொஞ்சம் பெப்பர் தூக்கலாக தான் இருந்தது. வேறு லெவலுங்க இது, செம்மையாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் என்னோடய லைஃப் டைமில் ஆட்டுக்கொட்டை சாப்பிட்டேனான்னு எனக்கு தெரியவே இல்லை. நான் எப்போனா சின்ன வயசில் சாப்பிட்ருப்பேனா என்னன்னு தெரியல. ஆனால் செம்மையாக இருந்துச்சு. மஸ்ட்டு ட்ரை. இதுவும் பயங்கரமாக இருந்துச்சுங்க. இதை வந்து கடித்து சாப்பிடவே முடியல. அந்த டெக்ஸ்டரே வந்து ஒரு மாதிரி இந்த இதுவெல்லாம் ஈரல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி கடிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குமே, அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. ரொம்ப ஜவ்வாட்டம் இருக்குது. கடித்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப இதுவாக இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப டெண்டர்லாம் சொல்லவே முடியாது, ரொம்ப சூவியாக இருக்குது. பயங்கரமாக இருக்குது. ஆனால் ஃப்ளேவர் வந்து பயங்கரமாக இருக்குது. அதனால் இதையும் நீங்கள் மஸ்ட் ட்ரை தான் சொல்லுவேன். இதை வந்து ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வரீங்கன்னா ஆளுக்கு ஒரு பீஸ் சாப்பிட்டு நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு தாராளமாக சொல்லுங்கள் கமெண்ட்டில் வந்து. பயங்கரமாக இருக்குது இது. அதனால் வந்து இந்தமாரி ஃபுட்டெல்லாம் வந்து கிடைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டம் இங்கே தைவானில். நம்ம ஊரில் வந்து கிடச்சிரும்னு நினைக்கிறேன் ஈஸியாக கறி கடைக்கு போனால். பட் இருந்தாலும் கறி கடையிலே டிமாண்ட் அதிகமாக தான் இருக்கும்.
இங்கே பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்படியோ இந்த நூடுல்ஸை முடிச்சே ஆகணும். ஏன்னா வந்து வயிறு ஃபுல்லாகிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அதை எப்படியோ முடிச்சுட்டு அப்படியே நம்ம இங்கே இன்னொரு பேக்கரி ஒன்று இருக்குது, அதை நோக்கி தான் நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நம்ம காம்ப்ளெக்ஸை விட்டு வெளில வந்தோம்னா இந்த ஒரு பழைய பில்டிங் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, அந்த காம்ப்ளெக்ஸை விட்டு இப்படி வந்தோமா, இது உள்ளே தான் இருக்குது அந்த காம்ப்ளெக்ஸு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் அந்த பில்டிங் இருக்குது. அது ஒரு கவர்மெண்ட் பில்டிங்கு. இதுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே நேராக நடந்து போயிட்டு ரைட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம பேக்கரி போயிடலாம். ஓகேங்களா? பேக்கரியில் வேறு லெவலில் ஒரு ஃபன் இருக்குது. வாங்க அப்படியே சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கே வந்துடும். ஓகேங்களா? Bye bye.